பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. அம்மா, இன்னைக்கு ஒரு ரகசியத்தை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளேயும் அமிர்த யோகம் இருக்கு. அதாவது அமிர்த நிலையை அடையக்கூடிய ஸ்தாபனம், ஸ்தானம்ங்கக்கூடியது. நீ என்னென்ன ஸ்தானத்துல இருக்கப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஒரு மனிதனுக்குள்ள அமிர்த நிலை ஸ்தானத்தை அடையும் போது அவன் வந்து எதையும் வெல்லக்கூடியது. நமக்கு அன்றாட தேவைகளுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கு தேவைக்குரிய அத்தனையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புத அமிர்த நிலையை அடையக்கூடிய ஸ்தாபனம். அந்த நிலையை அடையிறதுக்கு எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அதாவது மண்டல தியானம் அப்படிங்கக்கூடியது. மண்டலம் அப்படின்னு ஒரு மண்டலம், 2 மண்டலம், 3 மண்டலம் சொல்லக்கூடியது. இப்போ வந்து சொல்லுவாங்கல்ல, அவங்க ஐந்து மண்டல பூஜை இருக்குது, 4 கால பூஜை இருக்குது அப்படிங்கிறது, அது மண்டல பூஜை அப்படிங்கக்கூடியது மாதிரி மனிதனுக்கு மனிதனே பூஜை செய்யக்கூடியது, மனிதனுக்கு மனிதனே தெய்வீக ஆற்றலை கடக்கக்கூடியது. அந்த ஆற்றலை அப்படி எதுன்னு கேட்டீங்கன்னாக்கும் அக்னி மண்டலம் அப்படிங்கக்கூடியதும், அப்புறம் ஆத்ம மண்டலம், அப்புறம் சந்திர மண்டலம், இவை 3 மண்டலமாகவே நம்ம உடம்புல வந்து இருக்குது. ஆனால் 9 கோள்கள் கொண்டது, 9 கோள்கள் அதாவது துவாரங்களாக நமக்கு இருக்குது. அதில் ஒரு துவாரங்கள் ரிப்பேர் ஆகவோ அடைப்பட்டாலோ நம்ம வந்து மரணத்தை நேரிடும். அந்த துவாரங்கள் வழியாக தான் நம்ம வந்து கேட்கும் திறன், சுவாசிக்கும் நுகர்கும் திறன், அதே மாதிரி மல துவாரம், அதே மாதிரி எல்லாமே துவார வழியாகத்தான் நமக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு துவாரங்களும் செயல் இழந்து போகும்போது நமக்கு வந்து நம்ம உடலை விட்டு நம்ம ஆன்மா பிரியக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். அப்படிப்பட்ட ஒரு இறைவன் நம்ம வந்து நவகிரக நவகோள்களையே நமக்குள் உள்படுத்தி மண்டலமாக மண்டல தியானத்தை அடையக்கூடியதாக 3 மண்டலங்களாக பிரிக்கப்படுறது. அந்த மண்டலம் முக்கியமானது என்ன? அக்னி மண்டலம், அதே மாதிரி வாயுஸ்தலம், சுவாசம், அதாவது காற்றே கடவுளுங்கக்கூடிய முக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுவாச காற்று. சுவாசமே காற்றே கடவுள் அப்படிங்கிறது அந்த காற்றுக்குரிய மண்டலமும், ஆதித்ய மண்டலமும், அதாவது சந்திர மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மண்டலம் அப்படிங்கிறது, அதாவது உடம்புலயே வெப்பநிலை, குளிர்நிலை, இது இந்த நிலைகளை வந்து சீராக அமைக்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடியது எது அப்படின்னு கேட்டால் அது வந்து இந்த 3 மண்டலங்கள் கூடிய, அதாவது பஞ்சபூதங்கள் நமக்குள்ளே இருக்குது, நீராற்றல் இருக்குது, அது எல்லாமே இருக்குது பஞ்சபூதங்களுக்குரியது. ஆனாலும் இது 3 தான் நம்மளை இயக்கி கொண்டு இருக்கிறது. அதுலேயும் காற்று தான் தெய்வமாக நமக்கு இருக்குது. அந்த காற்றையுடைய அளவுகளை நம்ம வந்து மதிப்பிடணும். அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் கடகடன்னு. நமக்கு அந்த சுவாசத்தன்மையை நிறுத்தணும். நிறுத்தி, அதாவது நிறுத்தணும்னா மூச்சை பிடிச்சிட்டு இருந்தால் நம்ம உடனே முடிஞ்சு போயிடுவோம், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடும். அதனால நம்ம நிறுத்தக்கூடாது. ஓட்டத்தை நம்ம கவனிக்க வேணும். அந்த சுவாச மண்டலத்தை, சுவாச காற்றே கடவுளுங்கிறது மாதிரி அந்த காற்றை கவனித்து கொண்டே நம்ம எண்ண வேணும். எண்ணிக்கிட்டே இருக்கணும். எண்ணலாம், நம்ம சும்மா டைம் இருக்கும்போது எண்ணலாம். அப்போ நம்ம விரயப்படுத்தக்கூடியது கோபங்கள் அதிகமாகும்போது அப்போ நம்மளுடைய சுவாச காற்று அதிகமாக அது வந்து வெளிப்படும். அப்போ நம்ம ஆயுள் காலங்களை குறைத்துரும். கோபங்கள் வரவே கூடாது, அறவே வரக்கூடாது. அப்படி அந்த கோபங்கள் வரும்போது ஒரு உலையில அரிசியை போட்டு நம்ம மறந்துட்டு வந்தோம், எப்படி கொதிச்சு அது நீரவியாகி அது வந்து அடிப்பிடிச்சு அது ஒன்றுக்கும் உதவாகாமல் போகுமோ, அதே மாதிரி நம்மளுடைய சுவாச காற்று வந்து நம்மளை அழித்து விடும். அதாவது நம்ம அந்த கொதி நிலையை கொண்டு வரும்போது அக்னி நிலையை கூட்டி சந்திர மண்டலத்தை தனிச்சு நம்மளை வந்து அழிச்சிரும். அதனால வந்து இதனால தான் மகான்களும் ரிஷிகளும் புத்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்த புருஷன்மார்களும் சிவனடியாளர்களும் ஞான புருஷன்மார்களும் அவங்க வந்து கோவப்படவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கோபம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலுக்கு கேடு. அதே மாதிரி தன்னை அழிவுக்கு, அது ஒரு விஷப்பாட்டில் வாங்கி நம்ம குடித்ததுக்கு சமமாகும். நம்ம எவ்வளோ கோபப்படுறோமோ அவ்வளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம அழிவை தேடி கொண்டு போகிறதுன்னு தான் அர்த்தம். அப்படி அந்த கோப நிலையை கடக்கும்போது நமக்கு வந்து அமிர்த நிலை நமக்கு கிடைக்கும். அமிர்த நிலை, அமிர்த நிலையின் உள்ள ஸ்தாபனம் நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த ஸ்தாபனம் கிடைக்கும் போது நம்ம எதையும் வெல்லக்கூட ஆற்றல் கிடைக்கும். அப்படி கோபம் வரும்போது நீங்கள் கடந்து வந்த பாதையை ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. இதுவரையும் நம்ம செய்த கோபமாக இருக்கட்டும், நம்மளை கடந்து வந்ததா நண்பர்களாக இருக்கட்டும், யாருமே இதுவரையும் நிலையில்லாதவர்களாக இருப்பாங்க. அப்படியே 1 2 அத்திப்புத்த மாதிரி இருந்தாலும் அவங்கள் முன் ஜென்மத்தில் உள்ள தொடர்பாக இருப்பாங்க. அதுலேயும் உங்கள் துக்கங்களையும் உங்கள் வேதனைகளோ ஒரு துன்பங்களையோ அவங்க கிட்ட கொண்டு போய் வச்சிங்கன்னா அவங்களும் காணாமவே போயிடுவாங்க. அதனால ஒரு மர நிழல்ல மாதிரி தான் ஒரு மனிதனுடைய உறவுகளும் ஒவ்வொருத்தவங்களும் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சிலர் எப்படின்னா மரத்தில் நிழல் இருக்கிற வரையும் நிற்போம். அதே வெயில் பட்டுச்சுன்னா அந்த மரத்துக்கு நன்றி செலுத்தவோ அந்த மரத்தை திரும்பி பார்க்கவோ செய்ய மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க மக்கள். அதே மாதிரி தான் ஒவ்வொருவருடைய உறவுகளும். பயணங்கள் போகும்போது எல்லாரும் சிரித்து சிரித்து பேசுவாங்க, ஒரு சிலர் பேசாமே இருப்பாங்க. ஆனால் அவங்கவுங்க ஸ்டாப் வரும் இறங்கி போயிடுவாங்க. இதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய நிலையில இருந்து இறக்கும்போது அவங்க வந்து தன்னை விட்டு போகும்போது யாரு கூடயும் யாரும் போகிறதில்ல, இது உறுதியானது. அதில் வந்து கோடியில் ஒன்று தான் வந்து சேர்ந்து போகிறது, அது முன்ஜென்ம தொடர்புனால வர்றது. அதனால அமிர்த நிலையை அடைவதற்கு கோபம்ங்கிறத நம்ம தவிர்க்கணும். அது மாத்திரமில்ல, காற்றே கடவுளாக எண்ணி நம்ம விடும் சுவாச காற்றை கவனித்து வந்து அதே வந்து பிராண மந்திரம் நம்ம உச்சடம் பண்ணும்போது அது பிராண மந்திரம்னு நீங்கள் எதுவும் பெருசாக நினைக்க வேணாம். வெறும் ஓம் அப்படிங்கிறது மூலாதார சக்கரத்துல இருந்து நீங்கள் எழுப்பக்கூடியது, அடிவயத்துல இருந்து எழுப்பக்கூடியது. அது எழுப்பும்போது நீங்கள் வந்து எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் இருக்கும்போது இதை கண்டினியூவாக எது கூட எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்ய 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 சுவாசங்கள் பிராணமானமானது சுவாச காற்றை வந்து நீங்கள் கவனிக்க கவனிக்க அமிர்த நிலையை தானாகவே அடைவீங்க. தானாகவே வந்து இறைவன் உங்களுக்குள் குடியிருப்பான். இதை நீங்கள் உணரவும் செய்வீங்க. ஒரு காரியங்கள் நடக்கணும்னா அது ஒரு மந்திரக்கோள்களை வைத்து செயல்படுவது போல் அந்த காரியங்களை சித்தியாகும். அதனால் ஒவ்வொருத்தவங்க பூஜை பண்ணவங்களா இருக்கட்டும், இந்த கிளாஸில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இதை பயன்படுங்க. கொஞ்சம் புரிஞ்சு செய்யுங்க, புரியலைன்னா கேளுங்க. ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.